இப்போ இந்த ஜெம்ஸ் மேல கூடிய ரத்தினங்கள் மேல நம்பிக்கை வச்சு இதை வாங்குறது, அது அந்த மோதிரமா போடுறது, இல்லை செயினா போடுறது, இந்த ட்ரெண்ட் எப்படி இருக்கு ஆக்சுவலி முன்னே காட்டிலும்?
சூப்பராக இருக்கு. வைரத்தை விட பிளாட்டினத்தை விட எங்களுடைய ராசிக்கல் விற்பனை வந்து வேற லெவலில் இருக்கு. நம்ம கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுடைய ஹாரோஸ்கோப்பை காட்டலாம். ஹாரோஸ்கோப்பை காட்டி உங்களுக்கு எந்த ராசிக்கல் போடணுங்கிறது ஃப்ரீ ஆஃப் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம்.
இந்த நவரத்னங்கள்ல எது ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்குது? ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு மாதிரி போடுவாங்கன்னு நான் பார்த்திருக்கேன்.
சரி, பவளம் தான் அதிகமாக போகும்.
எது ரொம்ப அதிகமா போகுது? பவளம்.
டோட்டலி மேனுஃபேக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நான் நியர்லி தேர்ட்டி டு ஃபார்ட்டி நாற்பது பேர் தான் இருக்காங்க இதை நகை செய்யறதுக்கே. வெட்டிங் ரிங் வந்து எய்தர் diamond ரிங் போடுறாங்க, இல்லைன்னா பிளாட்டினத்தோட கப்புள் பேண்ட்ஸ் போடுறாங்க.
எனக்கு இந்த பெருசா எல்லோவா இருக்கக்கூடாது, gold மாதிரி இருக்கக்கூடாது, ஆனா அது கோல்டாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்டர்ன் ஜாஸ்தி ஆயிடுச்சா?
ஆயிடுச்சான்னு கேட்டால் ஆமாம்.
ஆக்சுவலா டைமண்ட்க்கு அடுத்தபடியா வந்து பிளாட்டினம்ஸ் பாக்குறது, பிளாட்டினம்ஸ் அண்ட் ஜெம்ஸ், மற்ற ஜெம்ஸ்லாம்.
சரி சரி,
இப்போ thangamayil நீங்க இது எல்லாத்தையுமே கூட இன்க்ளூட் பண்ணி பண்றீங்க.
ஆமாம்.
இந்த இடத்துல platinum எந்த ஸ்டேஜ்ல இருக்கு? இப்போ நம்ம diamond நிறைய பேசிட்டோம், gold நிறைய பேசிட்டோம், இதுல எந்த இடத்துல platinum இருக்கு?
platinum வந்து இன்னொரு மெட்டல் சார்.
ம்
gold தனி மெட்டல், silver தனி மெட்டல். diamond diamond ஆனாலும் கோல்டில் தான் நம்ம வந்து ஸ்டட் பண்ணியிருக்கோம். ஸ்டட்டட் தங்கத்துல தான் வைரக்கல் பதிச்சிருக்கோம்.
ம் ம் தங்கத்துல அது diamond வச்சிருக்கோம், பதிச்சிருக்கோம்.
சரியா? Platinum is a totally different metal like gold and silver,
அது தங்கம் மாதிரி platinum தனி ஒரு மெட்டல்.
different metal. இதுவும் ரொம்ப ரேரான மெட்டல், பூமியிலிருந்து தான் கிடைக்கிறது.
பட் இவ்வளவு ரேர் மெட்டல் ஏன் இவ்வளவு கம்மியான பிரைஸ்ல இருக்கு?
ஆனால் நீங்கள் வந்து கூலி சேதாரம் ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட சேம் ஆயிரும். ஏன்னா வெரி ரேர் மெட்டல். இந்தியாலேயே வேர்ல்டுலேயே டோட்டலி மேனுஃபேக்சர்ஸ் பார்த்தீங்கன்னா நான் நியர்லி தேர்ட்டி டு ஃபார்ட்டி நாற்பது பேர் தான் இருக்காங்க இதை நகை செய்யறதுக்கே.
ஆஹா,
ஸோ அந்த அளவுக்கு ரேர் மெட்டல் platinum.
ஓகே.
அதில் வரக்கூடிய நகைகள்லாம் வந்து ரொம்ப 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 எக்ஸ்க்ளூசிவாக இருக்கும். நீங்கள் டைமண்டுக்கே நம்ம ட்ரெண்டிங்கு அப்படி இப்படின்னு பேசணும், platinum இன்னும் அதுக்கு மேலே. ரொம்ப ரொம்ப யங்ஸ்டர்ஸ், செலிபிரிட்டிஸு நிறைய பேர் யங்ஸ்டர்
அப்பர் மிடில் கிளாஸ்க்கு மேல இருக்கவங்கன்னு வச்சுக்கலாமா?
அப்படி சொல்லல. யங்ஸ்டர்ஸ் அது வந்து அவங்க மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, லோவர் மிடில் கிளாஸாக இருந்தாலும் சரி, யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே இல்லை இல்லை
இல்ல ப்ரெஃபரன்ஸ் எந்த, ஓகே ப்ரெஃபரன்ஸ் எந்த எக்கனாமிக் குரூப் அதிகமா பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்க கேட்டேன்.
யங்ஸ்டர்ஸ் தான் அதிகமாக பண்ணுறாங்க.
இல்ல எக்கனாமிக் ரீதியா middle class, upper middle class பேசணும்னா platinum எந்த குரூப் ஆஃப் பீப்புள் ப்ரெஃபர் பண்றாங்கன்னு கேட்டேன்.
ஆ எல்லாருமே சார்.
ஓகே
நான் பார்த்தது வரைக்கும் காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கலாம், அவங்க வீட்டில் சாதாரண ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற அப்பா அம்மா இருந்தாலும் சரி, விவசாயியாக இருந்தாலும் சரி,
ஓகே, ஸோ அது ப்ரெஃபரிங்.
ஆ அதுலேயே வந்து நிறைய
நீங்க நீங்க பேசும்போது கொஞ்சம் செலிபிரிட்டிஸ் ஆவாங்களா அப்படின்னு சொன்னீங்கன்னா அதனால கேட்டேன் அதை.
இல்லை. ரெண்டாவது சேஃப்டியும் கூட. இப்போ நிறைய பேர் வந்து platinum ப்ரிஃபர் பண்ணுறாங்க, குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் அதிகமாக பண்ணுறாங்க.
ஓகே,
இன்னைக்கு எல்லாருமே வந்து வெட்டிங் ரிங் வந்து எய்தர் diamond ரிங் போடுறாங்க, இல்லைன்னா பிளாட்டினத்தோட கப்புள் பேண்ட்ஸ் போடுறாங்க. ரெண்டு பேருமே சேமாக இருக்கும்.
அதான் platinum கப்புள் பேண்ட்ஸ் வந்து இன்னைக்கு வேர்ல்டு வைடு வந்து எல்லா லெவல் ஆஃப் பீப்புள்லையும் கப்புள் பேண்ட்ஸ் தான் இன்னைக்கு என்கேஜ்மெண்ட் ரிங் யூஸ் பண்றாங்க.
ஓகே. ஸோ இப்போ இது இப்போ டைமண்டோடைய பர்சன்டேஜ் சொன்னீங்க, இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பார்த்தோம் அப்படிங்கிறத பார்த்தோம்.
சரி,
நாங்கள் அந்த ஷோவில் பேசும்போது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு நகை வந்து ரொம்ப அப்படியே மினுங்கக்கூடாது, மஞ்சளாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அது ஒரு பெரிய ஷிஃப்டாக பார்த்தோம். ஏன்னா முன்னாடி வந்து மஞ்சள் அப்படி இல்லை அப்படின்னா இது நகையே இல்லை, தங்கமே இல்லை, எங்க ஏமாந்து ஏமாந்துதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் துபாயெல்லாம் கொஞ்சம் வாங்க ஆரம்பிச்சிடும், அந்த மாதிரி இருக்காது, இதுவும் gold தான் நம்ப ஆரம்பிச்சாங்க. இப்போ இந்த ரோஸ் gold உம் வந்து எனக்கு இந்த பெருசா எல்லோவா இருக்கக்கூடாது, gold மாதிரி இருக்கக்கூடாது, ஆனா அது கோல்டாவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பேட்டர்ன் ஜாஸ்தி ஆயிடுச்சா?
ஆயிடுச்சான்னு கேட்டால் ஆமாம்.
ஓகே.
மதுரை பேஸ்டு பீப்புள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஸ்டில் நீங்கள் சொன்ன மாதிரி நல்ல மஞ்சளாக இருக்கணும் இருக்கணும் கல்யாணத்துக்கு அப்படி தான் போடுவோம் அப்படிங்கிறது ஒரு செட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க.
ஆ மினு மினு மினுன்னு இருக்கணும். ஆ
ஒரு செட் ஆஃப் ஒரு பகுதிகள் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ சென்னை போயிட்டீங்கன்னா அப்படி கிடையாது. அவங்களுக்கு நேச்சுரல் எல்லோ தான் வேணும். இந்த ஹையா ரொம்ப மஞ்சளாக இருக்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. சென்னை மாதிரி அர்பன் சிட்டிஸ்ல நேச்சுரல் எல்லோ வேணும், இங்கே ஹை எல்லோ வேணும். மதுரை இந்த பக்கத்துல எல்லாமே ஹை எல்லோ, அங்கே நேச்சுரல் எல்லோ.
ஆ
அப்போ நாங்களும் எங்களுடைய மெர்ச்சன்டைசிங் டீமும் இங்கே இருக்கிற வைர நகைகள் வந்து எல்லோ கலருக்கு வந்து அதிகம் அதிகமாக இருக்கும். சென்னையில் அந்த மாதிரி மெட்ரோ அர்பன் சிட்டிஸில் பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் கொஞ்சம் டல்லாக இருக்கும். அப்போ எல்லா ஊர்லேயும் மிக்சட் ப்ராடக்ட்ஸ் வச்சிருக்கோம்.
ஓகே,
உங்களுக்கு என்ன மாதிரி ஃபினிஷிங்கில் வேணும் அப்படிங்கிறது மட்டும்தான் நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். diamond குவாலிட்டி எல்லாமே சேம். gold ல ஃபினிஷிங் gold ல ஃபினிஷிங் கலர் மட்டும் ஒவ்வொரு ஊருக்கும் மக்களுக்கு தகுந்த மாதிரி ரெண்டு டைப் ஆஃப் ப்ராடக்ட்ஸுமே வச்சிருப்போம்.
மிக்சிங் தான். ஓகே ஓகே
உங்களுக்கு தேவை எயிட்டீன் கேரட்ல நேச்சுரல் கலர் தான் வேணுமா, இருக்கு, அவைலபிளாக இருக்கு. இல்லைப்பா எனக்கு ஹை இதுதான் வேணும், அதுவும் available. It's up to customer,
okay, அவங்க முடிவு பண்றதா? ரைட்.
அவங்க முடிவு பண்ணுறது.
ஓகே, அடுத்தது சார் இந்த ஜெம்ஸ் பேசணும் அப்படின்னா அதுல ரெண்டு கேட்டகரி பீப்புள் இருக்காங்க. ஒன்று தீவிரமான நம்பிக்கை உடையவர்கள், இன்னொன்று நம்பிக்கை இல்லாதவர்கள். இப்போ ஃபர்ஸ்ட் கேட்டகரி பீப்புளுக்காக பேசுவோம். இப்போ அவங்க நம்பிக்கையை வச்சு வாங்க ஃபர்ஸ்ட் கேட்டகரி பீப்புள் இருக்காங்க.
சரி,
இப்போ அந்த ட்ரெண்ட் எப்படி எப்படி இருக்கு? முன்ன வந்து அது நம்ம நிறைய டிவிகள்ல இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இப்போ இந்த ஜெம்ஸ் மேல கூடிய ரத்தினங்கள் மேல நம்பிக்கை வச்சு இதை வாங்குறது, அது அந்த மோதிரமா போடுறது, இல்லை செயினா போடுறது, இந்த ட்ரெண்ட் எப்படி இருக்கு ஆக்சுவலி முன்னைய காட்டிலும்?
சூப்பராக இருக்கு. வைரத்தை விட பிளாட்டினத்தை விட எங்களுடைய ராசிக்கல் விற்பனை வந்து வேற லெவலில் இருக்கு.
ஆஹா,
மக்களுக்கு வந்து தரமான ராசிக்கற்களாக கொடுக்கணும், அதுவும் சர்டிஃபை பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது எங்களுடைய நோக்கம். எப்படி வைரத்துக்கும் பிளாட்டினத்துக்கும் எல்லாத்துக்குமே வந்து கவர்மெண்ட் அப்ரூவ்டு லேப்ல சர்டிஃபிகேஷன் கொடுக்குறோமோ, இந்த ராசிக்கற்களும் நாங்கள் சர்டிஃபைட் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஓகே. அது என்ன சர்டிஃபிகேஷன்? அது சேம் தானா?
ராசிக்கல் சர்டிஃபைட் பண்ணுறதுக்கு தனி கம்பெனிஸ் இருக்காங்க. அதுக்கு வந்து டிஹெச்சி அப்படிங்கிற கம்பெனி இருக்கு. இந்த மாதிரி நிறைய லேப் இருக்கு. அதுலேயும் நம்ம சர்டிஃபைட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதுலேயும் கண்டிப்பாக டேக்லைன்ல இது நேச்சுரல் எமரால்டு, நேச்சுரல் ரூபிங்கிற வார்த்தை இருக்கும். நீங்க அதுலேயும் சிந்தட்டிக் பண்ண முடியும், ஆர்டிஃபிஷியல் பண்ண முடியும், ட்ரீட்டட் பண்ணி விற்க முடியும்.
ஓ, அதுல ஆர்டிஃபிஷியல் பண்ண முடியுமா?
நிறைய விஷயங்கள் இதுலையுமே இருக்கு.
ஆர்டிஃபிஷியல்னா இப்போ லேப் கிரவுண்ட் diamond மாதிரியா?
அதுலயும் இருக்கு நிறைய லேப் க்ரோன் diamond இருக்கிற மாதிரி லேப் க்ரோன் ஜெம் ஸ்டோன்ஸும் இன்னைக்கு
லேப் கிரவுண்ட்ல என்னெல்லாம் கிடைக்கும்? ஜெம்ஸ்ல என்னெல்லாம் கிடைக்கும்? ரத்தனங்கள்.
எந்த கலர் வேணாலும் இருக்கலாம். உங்க எமரால்டு வேணுமா, ரூபி வேணுமா, சஃபயர் வேணுமா, என்ன கேட்டாலும் கிடைக்கும் கிடைக்கும்.
ஓ, நேச்சுரல் எல்லாமே கிடைக்கும். ஆ
அதுலேயும் it's up to you to wear either natural or artificial, it's up to you.
oh okay okay. So அதுலேயும் நீங்கள் நேச்சுரல் மட்டும் தான் பண்ணுறீங்க, லேப் கிரவுண்ட் பண்ணுறது இல்லை?
ஆமாம், பண்ணுறதே இல்லை. அதுவும் சர்டிஃபைட் பண்ணி தான் பண்ணுறோம். இது போக வந்து அதுக்கும் நம்ம ஒரு கஸ்டமருக்கு ஒரு பெரிய ஒரு சர்வீஸ் பாயிண்ட் ஆஃப் விஷயத்துல எல்லா மாசமும் ஒரு நாள் எல்லா கடைகள்லையும்
ம்.
அந்த ஊர்ல இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு அஸ்ட்ராலஜர் இல்லை ஜெமாலஜிஸ்ட்டை கூப்பிட்டு வருவோம். கூப்பிட்டு வந்து அவங்களுடைய அந்த கஸ்டமர் நம்ம கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுடைய ஹாரோஸ்கோப்பை காட்டலாம். ஹாரோஸ்கோப்பை காட்டி உங்களுக்கு எந்த ராசிக்கல் போடணுங்கிறது ஃப்ரீ ஆஃப் சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம். அவரும் வந்து அங்கே கொடுத்துருவாரு,
அதாவது மாசத்துல ஒரு நாள் வந்து அந்த ஊர்ல இருக்க பிரபலமான ஜோதிடர் இல்ல ஹாரோஸ்கோப் பார்க்குற யாரோ ஒருத்தர் கூட்டு வந்து அவங்க ராசிக்கு எது சரியா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரெக்கமெண்ட் பண்ண நம்பிக்கை இருக்கு அவங்களுக்கு.
ரெக்கமெண்ட் பண்ணிடுவோம். ஆனால் அவங்க நம்ம கிட்ட அந்த சர்டிஃபைடு ஜெம் ஸ்டோன்ஸை பர்ச்சேஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் அவங்க தங்கத்தில் வேணுமா வெள்ளியில் வேணுமா அப்படிங்கிறத ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம்.
ஓ ஓகே.
இப்படியும் ஜெம் ஸ்டோன்ஸ் நல்லா சேல் பண்ணுறோம்.
இப்போ இந்த இந்த நவரத்னங்கள்ல எது ரொம்ப ஃபேமஸா போயிட்டு இருக்குது? ஒவ்வொரு ராசிக்கு ஒவ்வொரு மாதிரி போடுவாங்கன்னு நான் பார்த்துருக்கேன்.
சரி, பவளம் தான் அதிகமாக போகும்.
எது ரொம்ப அதிகமா போகுது? பவளம். ஓகே.
ராசி மோதிரமா பவளம் யூஸ் பண்றதையும் தாண்டி ஒவ்வொரு இதுலேயும் வந்து தாலி பிரிச்சு கட்டுவாங்க, பார்த்துருப்பீங்களா?
ஆமா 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 ஆமா.
அவங்க எல்லாருமே வந்து தாலி பவளம் எல்லாம் ஆட் பண்ணுவாங்க. அதுவும் நம்ம கிட்ட
அது ஒரு குறிப்பிட்ட ஊர்ல இன்னும் பண்ணுவாங்க.
ரொம்ப இருக்கு. அது நம்ம மதுரை பக்கம் இந்த பக்கத்துல எல்லாமே ரொம்ப முக்கியமான விஷயமா பாக்குறாங்க.
நம்ம இந்த சைடு சவுத்துல தான் பண்ணுவாங்க.
ஸோ அந்த இதுலேயும் பவளம் வந்து நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்கு ஆக்சுவலி.
ரைட். ஓகே. கை ஆட்டி ஆட்டி பேசும்போது பார்த்தேன், நீங்க ஒன்று போட்டீங்களே, இது என்ன சார் இது?
ஆமா சார், நானும் பவளம் தான் போட்டிருக்கேன்.
பவளம் தானா அது?
ஆமா ஆமா,
ஓகே. நீங்க உங்க ராசிக்காக போட்டுருக்கீங்களா அதை?
இது வந்து என்னுடைய திசைப்படி போட்டிருக்கேன்.
ஓ ஓகே. அதுல வந்து இந்த இவ்வளோ கேட்டகரிஸ்.
இதுலேயே நாலு மெத்தட் இருக்கு சார்.
ஆ
இந்த நாலு மெத்தட்ல நீங்க என்ன மெத்தட் வேணாலும் செலக்ட் பண்ணலாம். எங்க அஸ்ட்ராலஜர் வரும்போது எங்களுடைய உங்க ஊர்ல நம்ம எல்லா ஊர்லயும் கடை இருக்கு இல்லையா, அந்த கடையில நீங்க எந்த டைம்ல வந்து அஸ்ட்ராலஜர் வராங்கன்னு கேட்டாலும், இல்லை எங்களுடைய டால் ஃப்ரீ நம்பர்ல ஃபோன் பண்ணி அஸ்ட்ராலஜர் சர்வீஸ் எப்போ இருக்குன்னு கேட்டாலும் எந்த பிரான்ச்ல இருந்தாலும் சொல்லிடுவோம். நீங்க வந்து உங்க ஹாரோஸ்கோப் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த கல் போடுறோம்னு சொல்லிடுவாரு. இது ரெண்டு மெத்தடு. மூணாவது மெத்தடு ஜாதகப்படி, ஜாதகத்துல எந்த கிரகங்கள் வீக்கா இருக்கு அதெல்லாம் பார்த்து முடிவு பண்ணுற மெத்தட் ஒன்று இருக்கு. நாலாவது மெத்தட் வந்து இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசை நடந்துட்டு இருக்கும். எனக்கு எப்படி செவ்வாய் திசை நடக்குது, ஒரு சிலருக்கு குரு திசை நடக்கலாம், ராகு திசை நடக்கலாம், சுக்கிர திசை நடக்கலாம். இது நல்லா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும், கொஞ்சம் வீக்கா இருந்தா அதுக்கு தகுந்த மாதிரி சஜஸ்ட் பண்ணுவோம். இப்போ நாலு மெத்தடில் நீங்க எந்த மெத்தட் விரும்பினாலும் நீங்க யூஸ் பண்ணலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தட்ல நம்பிக்கை இருக்கும்.
ஓகே. ஸோ
ஸோ இந்த சர்வீஸும் நம்ம ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல பண்றோம்.
ஓகே. ஸோ இப்போ ஆக்சுவலாக ட்ரெடிஷ்னலாக வந்த கோல்டை தாண்டி உங்ககிட்ட வந்து டைமண்ட்ஸ், platinum அண்டு ரத்தினங்கள் இதுக்கானதும் வந்து பண்ணுறீங்க.
ஆமா பண்றோம்.
ஓகே. ஆக்சுவலாக இப்போ ட்ரெண்ட் என்னவா இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கூட இன்க்ளூட் பண்ணிக்கிறீங்க.
ஆமா, அதுக்கு தகுந்த மாதிரி மாறணும்ல.
ரைட்.
மக்களுடைய டேஸ்ட் மாற மாற நம்மளுடைய பிஸ்னஸ்லையும் நம்மளுடைய சிந்தனைகளும் எல்லாம் மாற்றினாதான் வியாபாரத்தில் ஜெயிக்க முடியும்.
Thank you sir, thank you, ரொம்ப நன்றி. நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணீங்க. இது வந்து ஒரு டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ்ஃபுல்லான ஒரு விஷயம், அது வந்து இயல்பாக அண்டர்ஸ்டாண்டபிளாக சொன்னீங்க. Thank you, thank you so much for time.
ரொம்ப சந்தோஷம் வந்ததுக்காக ரொம்ப சந்தோஷம்.
நன்றி சார், நன்றி.
நீங்களும் உங்க மூலமா இந்த விஷயங்கள்லாம் மக்கள்கிட்ட போகும்போது இன்னும் வைர வைரத்துல வந்து என்னெல்லாம் விஷயங்கள் இருக்கு, பிளாட்டினத்துல என்னெல்லாம் விஷயம் இருக்கு, ராசி கற்கள் என்னெல்லாம் விஷயங்கள் இருக்குங்கன்னு மக்களுக்கும் நல்லபடியா போய் சேரும். பொறுமையா எங்க கூட இவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணதுக்கு thangamayil சார்பாக எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
Thank you sir, pleasure, thank you.
Thank you.